இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய puththagam சூழலியல் அடிப்படைவாத அரசியல். சூழலியல் அடிப்படைவாதத்தில் முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சாமானிய மக்களை நீங்கள் பிரதானமான ஒரு குற்றவாளியா ஆக்க வேண்டும். எப்படின்னா, ஏழைகள் அதிகமாக ஆக ஆக உலகம் வந்து ஒரு சிக்கலாக அழுக்கான ஒரு இதாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஏஜென்சியா செயல்படக்கூடிய அறிவுஜீவிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏழைகளை கட்டுப்படுத்தணும், ஏழைகளை வந்து கம்மியா குழந்தைகளை பெற்றுக்க வைக்கணும், ஏழைகள் குறைவாக ஆக இந்த பூமி பந்து, குறிப்பாக இந்திய நாடுகள்ல சூழலியல் பிரச்சனைக்கு தீர்வுதான் என்னங்கும் போது 5000 பேர் செத்து போயிட்டான் போபால்ல. ஆனா 5000 பேர் செத்ததுக்கான காரணத்தை சட்ட ரீதியாக உண்மையாக நீதி ரீதியாக காப்பாத்தி இருக்கிறோமான்னா, சொந்த மீட்பாளர்களுக்கு நகரத்தில் இருக்கிறவனெல்லாம் பெரிய மக்களா தெரியல. நகரமயமாறதுனால அவனுக்கு குடிநீர் பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, கல்வி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா அதுக்கான திட்டம் ஏதாவது இருக்கான்னா இல்லைன்னு. அப்ப அவன் திரும்பவும் எதை காரணம் பண்றான்னா, umbrella நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய puththagam சூழலியல் அடிப்படைவாத அரசியல். இந்த புத்தகத்தை எழுதியவர் arunnedunchezhian. அவர் வந்து ஒரு பொறியியல் அமைப்பாளராக இருக்காரு. ரெண்டாவது, அவருடைய அப்பா வந்து ஒரு கல்வெட்டு துறையில வந்து ஆராய்ச்சியாளராக இருந்தார். பூம்புகார் சுற்றியுள்ள சில கோயில்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களை, முதன்மையாக இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களை தொல்லியல் துறைக்கு வந்து கொடுத்து அதன் சார்பில் 2 புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பின்புலத்தை கொண்ட ஒரு நபராக அறியப்படக்கூடிய arunnedunchezhian அவர்கள் 2 நூல்களை எழுதியிருக்கார். நாம் நம் கையில் இருக்கக்கூடிய சூழலியல் அடிப்படைவாத அரசியல் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்துக்கு முன்னமே அவர் இன்னொரு புத்தகத்தை எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தின் பெயர் மார்க்சியம் சூழலியம் ஒன்றுன்ட்டு அப்படிங்கக்கூடிய புத்தகத்தை எழுதியிருக்கார். arunnedunchezhian அவர்கள் நல்ல இயற்கை மீதான ஒரு பற்றாளர் மட்டுமல்ல, ஒரு கோட்பாட்டாளராக தன்னை நிறுவிக்கொண்டு நிறைய விடயங்களை நிறைய ஆராய்ச்சி இதழ்களில் அவருடைய எழுத்துக்களும் பேச்சுகளும் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் நாம் அவர் ஒரு சில காத்திரமான ஒரு சின்ன சின்ன புத்தகங்கள் தான் அவர் எழுதுற எல்லா புத்தகமுமே, இப்போ போன முறை எழுதுற புத்தகமும் சரி, இந்த என் கையில் இருக்கக்கூடிய புத்தகமும் சரி, ரொம்ப சின்ன சின்ன புத்தகம் தான். ஆனா இந்த சின்ன சின்ன புத்தகங்கள் காத்திரமான சில விடயங்களை நம் முன்னால வச்சுக்கிட்டு நம்மளை ஒரு விமர்சகனாக ஆக்கக்கூடிய ஒரு பண்பினை அது வளர்த்தெடுக்குது. அந்த அடிப்படையில் arunnedunchezhian உண்மையாகவே பாராட்டப்படக்கூடிய ஒரு நபராக அறியப்படுகிறார். அதன் ஒரு முத்தாய்ப்பாக இந்த வாரம் நாம் இந்த நூலை பற்றி நான் உங்களின் முன்னால் பேசுறேன். என் பேரு சிகா மார்க்ஸ். சூழலியல் அடிப்படை வாதம் அரசியல் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை வாதம் இருக்கு. மதத்துக்கு இருக்கு, பொருளாதாரத்துக்கு இருக்கு, சமூகத்துக்கு இருக்கு, சூழலியலுக்கு இருக்கு. இப்படி எக்கச்சக்கமான அடிப்படை வாதங்கள் இருந்தாலும் கூட அடிப்படைவாதத்துக்கு ஒரு அரசியல் வேண்டும். அடிப்படைவாதம் எப்படி ஒரு அரசியலாக பரிணாமிக்கிறது அப்படின்னா, அடிப்படைவாதம் மாறவே மாறாது. ஒரு எளிய சாமானிய மக்களையே திரும்ப திரும்ப ஒரு குற்றவாளி ஆக்கும். அவனை தாண்டி இருக்கக்கூடிய புறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அது கண்டுக்கவே கண்டுக்காது. அப்படி இருக்கும் பட்சத்துல அடிப்படைவாதம் திரும்ப திரும்ப சாமானிய மக்களை, எளிய மக்களை, அவன் விளிம்பு நிலை இருக்கக்கூடிய மக்களாக கருதப்படக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டே இருக்கும். சூழலியல்ல எப்படி ஒரு அடிப்படைவாத அரசியல் பின்னி பிணைந்து வேற ஒரு கருவாக மாறி எளிய மக்களை ஒரு குற்றவாளிகளாக்கி அந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பண்ணி சில விடயங்களை இங்க வந்து ஒரு நிறுவனமாக்கப்படுது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத அரசியல்ல, குறிப்பாக சூழலியல் அடிப்படைவாத அரசியல்ல பெரிய விவகாரமா இருக்கு. இந்த நூல் கிட்டத்தட்ட ஒரு 10 விஷயங்களை முதன்மைப்படுத்தி பேசிட்டு இருக்கு. அந்த 10 விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, சூழலியல் அடிப்படைவாதத்தில் முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சாமானிய மக்களை நீங்கள் பிரதானமான ஒரு குற்றவாளியா ஆக்குவது. எப்படின்னா, இத்தனை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம் 21ஆம் நூற்றாண்டுல உட்கார்ந்துட்டு கிடக்கிறோம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய விவகாரத்துக்குள்ள சூழலியல் பிரச்சனையும் ஒரு பிரச்சனையா இன்னைக்கு உட்கார்ந்துட்டு கிடக்குது. அப்போ சூழலியல் பிரச்சனைக்கு யார் காரணம், அது எப்படி தீர்த்துக்கப்படும், அதுக்கான சட்ட போராட்டங்கள் என்ன, அதுக்கான உண்மையாகவே ஒரு மாற்றத்துக்கான விவகாரம் என்ன, இப்படி நிறைய விஷயங்களை நீங்க பார்க்கும் பட்சத்துல நிறைய அறிவுஜீவிகளும் சரி, வலதுசாரி அறிவுஜீவிகளும் சரி, இடதுசாரி அறிவுஜீவிகளும் சரி, நிறைய பேர் ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த புவிக்கோளம் என்பது ஒரு மனிதனால் மட்டும்தான் அழுக்குப்படுது, ஒரு மனிதனால் மட்டும்தான் எல்லாவற்றும் தீங்குக்கும் அடிப்படையாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த புத்தகம் ஒரு கேள்வி கேட்குது, சரிப்பா எல்லாமே மனிதனால் மட்டும்தான் உருவாக்கப்படுது, தீமையாக்கப்படுது, இந்த புவிக்கோளம் தீமையாக்கப்படுது, இந்த சுற்றுச்சூழல் தீமையாக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனிதன் யாருன்னு நம்ம முன்னால கேட்குது. அப்போ அந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய மனிதன் யாருன்னு கூடிய இந்த ஆசிரியர் வந்து நம்ம கிட்ட கேட்கிறார். அப்ப அந்த மனிதன் யாரு அப்படின்னு கேட்கும் பட்சத்துல அந்த மனிதனை நாம் எளிமையாக நம்மளுடைய உளவியல் ரீதியாக நாம் என்ன சொல்லுவோம்னா, சராசரியா இருக்கக்கூடிய எளிமையான மக்கள் தான், ஒரு சராசரியா இருக்கக்கூடிய வெகுஜனத்துல இருக்கக்கூடிய ஒரு அன்றாட பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு மக்கள் தான் நாம் சொல்லுவோம். ஆனா அங்கதான் இல்லைன்னு பேசுறாரு arunnedunchezhian. குறிப்பாக சூழலியல் அடிப்படைவாதம் என்பது நிறைய விவகாரத்துக்குள்ள உண்மையாவே தன்னெழுச்சியான ஒரு பண்புக்குள்ள அது வச்சு பேசப்படுது. தன்னெழுச்சியான பண்புன்னா என்ன? மரபுக்கு திரும்பணும், அரசியல் நீக்கம் செய்த ஒரு சூழலியல் பற்றி பேசணும். ரெண்டாவது, இயற்கையை அனைத்துமே ஒரு தெய்வீகமாக பார்க்கப்படணும். இயற்கையை அறிவியலோடு பின்னி பிணையாமல் இயற்கையுடைய விவகாரங்களை, பாத்திரங்களை அறிவியல் கண் கொண்டு பார்க்காம ஏதோ ஒரு புராணத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு சனாதன சாத்வீகத்தின் அடிப்படையில் பார்க்கறது மட்டும்தான் இங்க வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. குறிப்பாக இந்திய நாடுகள்ல சூழலியல் பிரச்சனைக்கு தீர்வுதான் என்னங்கும் போது இவ்வளவு கேள்விகள் நம்ம கிட்ட வருது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சூழலியலை காப்பாற்றக்கூடிய விடயங்களாக நாம் என்ன சொல்றோம்னா சட்ட போராட்டங்களை நடத்தலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சூழலியலை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் எதுவா இருக்குன்னா நாம ஒரு தனி மனிதன் மீது இவன் வந்து எல்இடி லைட்டா போட்டுக்கணும், இன்னொன்னு வந்து தண்ணி வந்து கம்மியா செலவு செய்யணும், கரண்ட்டை கம்மியா சிக்கனப்படுத்திக்கணும், நீங்க வந்து காருக்கு பதிலா சைக்கிள் ஓட்டிட்டு போங்க, இது எல்லாமே சூழலியல் பாதுகாப்புக்கு ஆதரவாக தரக்கூடிய குரல்களா இருக்கு. ஆனா உண்மையாகவே சூழலியல் பாதுகாப்பை இப்படி எல்லாம் நீங்க செஞ்சாதான் சூழலியல் பாதுகாக்கப்படும்னா அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. வெப்பமயமாக்கலுக்கு எதிராக அனைத்து மக்களும் தனி மனித ரீதியாக செய்யக்கூடிய அறப்பண்பு ரீதியான விளிம்புகள், அதாவது எல்இடி போடுங்க, தண்ணிய மின்சாரத்தை சிக்கனமா செலவு பண்ணிக்கோங்க, சிக்னலை நிற்கும் போது வந்து காரை பைக் எல்லாம் ஆஃப் பண்ணிருங்க, இப்படியெல்லாம் நீங்க எதை சொன்னாலும் வெப்பமயமாதல்ல நீங்கள் 1% கூட நீங்க கம்மி பண்ண முடியாது. ஏன்னா இங்க உண்மையான இலக்கு என்ன, இந்த சூழலிலே பாதுகாக்கக்கூடிய இலக்கு தான் என்ன, அந்த இலக்குகளை விட்டுக்கிட்டு அந்த வேர்களை விட்டுக்கிட்டு நாம் இதை தாண்டி எல்லாத்தையும் சகட்டமேனிக்கு பேசுறோம். சட்டவாதம்னு பேசுறோம், சூழல்ல வந்து இப்படி பாதுகாக்கணும், மையத்திலிருந்து பாதுகாக்கணும்னு நம்ம பேசுறோம், ஒரு தனி மனித அறக்கோட்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சூழலியலை பாதுகாக்கணும்னு பேசுறோம். இன்னொன்னு இப்போ இன்னும் சொல்ல போனா ஒரு தெய்வீகத்தின் அடிப்படையில இயற்கை எல்லாமே தெய்வம், தெய்வத்துக்கூட நீங்க வந்து அறிவியல் கண் கொண்டு நீங்க பாத்திரக்கூடாதுன்னெல்லாம் பேசுறோம். இத்தனை பேச்சுகள் அனைத்தும் தான் சூழலியலுக்கு மாறு செய்யக்கூடிய, சூழலியலுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு அடிப்படைவாத அரசியல். அடிப்படைவாத அரசியல் சூழலியல்ல எப்படியெல்லாம் பங்கு வகித்து யாரையெல்லாம் குற்றவாளியாக்கி யாரையெல்லாம் தப்பிக்க வைக்கக்கூடிய ஒரு நுணுக்கங்களை, இன்னும் சொல்ல போனா வெகுஜன ஊடகங்களை, அரசியல் தலைவர்களை, சூழலியல் பாதுகாப்பாளர்களை எப்படியெல்லாம் மடைமாற்றி ஒரு சூழலியல் அடிப்படைவாதத்தை தனக்குள்ள வச்சுக்கிட்டு யாரையெல்லாம் இவன் குற்றவாளியாக்குறாங்கிறது தான் இந்த புத்தகத்துடைய மைய நோக்கம் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய விமர்சன நோக்கமும் இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. அப்ப arunnedunchezhian சொல்கிறார், என்ன சொல்றாருன்னா, ஒரு சட்டவாதம் உண்மையாகவே சூழலியல் பாதுகாப்பை திடப்படுத்துமா, காப்பாத்திடுமா, சூழலியல் பாதுகாப்பை நிலைநிறுத்துமா அப்படின்னா அப்படி ஒண்ணும் கிடையவே கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் போபால்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். 5000 பேர் செத்து போயிட்டான் போபால்ல. ஆனா 5000 பேர் செத்ததுக்கான காரணத்தை சட்ட ரீதியாக, உண்மையாக நீதி ரீதியாக காப்பாத்தி இருக்கிறோமான்னா அப்படி ஒண்ணு இல்லை. அப்ப இந்த இடத்துல சட்ட ரீதியாக நீங்க சூழலியலை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. இன்னொரு புறம் தனி மனிதர்கள், திரும்பவும் நான் ஏன் தனி மனிதர்கள்னா, இங்க இருக்கக்கூடிய வெகுஜன அமைப்புகளும் சரி, வெகுஜன உளவியலும் சரி, காந்திய பொருளாதாரம்னு நம்ம பேசுறோம் தமிழகத்துல, இந்தியாவுல ஜேசி குமரப்பாவுடைய பொருளாதாரம்னு பேசுறோம். இந்த பொருளாதாரம்னா எதை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கு? ஒரு தனி மனிதனுடைய அற விழுமைகளின் அடிப்படையில் ஒரு பொருளாதாரத்தை நீங்க கட்டமைக்கலாம்னு சொல்லுது. ஆனா இதுவும் கூட ஒரு தோற்றுப்போன ஒரு விவகாரமா தான் இங்க இருக்கு. அப்ப தனி மனிதனை நீங்கள் குற்றவாளியாக்கி இந்த சுற்றுச்சூழலை நீங்க பாதுகாக்கணும் அடிப்படையில் நீங்க போகும்போதுதான் இது எல்லாமே தான் அடிப்படைவாதத்தின் அரசியலாக, சூழலியல்ல பங்கெடுக்கக்கூடிய ஒரு அரசியலாக பார்க்கப்படுது. இது எல்லாம் தாண்டி இன்னொன்று இருக்கு. என்னன்னா, நிறைய குழந்தைங்களை பெத்துக்கிறோம், அதனால சூழலியல் மாசுபடுதுங்க. நிறைய குழந்தைங்களை நீங்க பெத்துக்கிறீங்க, அதனால வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. கழிப்பிட பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அவங்களுக்கு தேவையான நுகர்வு பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும் பட்சத்துல ஏழைகள் அதிகமாக ஆக ஆக உலகம் வந்து ஒரு சிக்கலாக, அழுக்கான ஒரு இதாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வலதுசாரி அறிவுஜீவிகளும் பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஏஜென்சியா செயல்படக்கூடிய அறிவுஜீவிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏழைகளை கட்டுப்படுத்தணும், ஏழைகளை வந்து கம்மியா குழந்தைகளை பெற்றுக்க வைக்கணும், ஏழைகள் குறைவாக ஆக இந்த பூமி பந்து, இந்த சூழலியலை நாம் காப்பாற்ற முடியும், நாம் அழகாக்க முடியும் அப்படிங்கக்கூடிய வாதங்களும் அது பற்றியான அறிக்கைகளும் அது பற்றியான வெகுஜன உளவியலும் இங்க இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்க விவகாரங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. அதன் அடிப்படையில உலக பணக்காரர் பில்கேட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. அது என்னன்னா, குடும்ப கட்டுப்பாட்டு கருவியை வந்து நீங்க வந்து குழந்தைகள் பெத்ததுக்கு பின்னால இனி குழந்தைகள் போதுங்கும் போது அதை வந்து பொருத்தி வச்சிருவாங்க. அது பேர் காப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப இது எல்லாம் நீங்க பார்க்கும் பட்சத்துல திரும்ப திரும்ப நீங்க யாரை வந்து குற்றவாளிகள் ஆக்குறீங்க? தனி மனிதன், ஏழை, இது எல்லாத்தையும் தான் அடிப்படைவாத அரசியல் சூழலுக்குள்ள குற்றவாளியாக நிலைநிறுத்துது. இந்த புத்தகம் பேசுது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். சொந்த மீட்பு, அதாவது மரபு மீட்பு. அந்த மரபை நம்ம மீட்டெடுத்துட்டாலே நம்ம இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாத்துக்கலாங்கிறான். அப்ப சொந்த மரபு மீட்பு அப்படிங்கிறது என்ன ஐயா அப்படின்னா, அந்த மரபுல அரசியல் கலந்துடக்கூடாது, அந்த மரபுல அறிவியல் கலந்துடக்கூடாது, அந்த மரபுல சனாதன விவகாரத்துக்குள்ள மட்டும் நின்னுக்கிட்டு நீங்க இயற்கையை பூஜிக்கணும். இயற்கையோட இயைந்த வாழ்வு அப்படிங்கிறான். இயைந்த வாழ்வு அப்படின்னா என்னடா டெபினிஷன்னா, அவன் ஒரு ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியில இருந்து ஒரு ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய உளவியல் இருந்து அவன் என்ன பேசுறான்னா, அதை ஒரு சந்தமயமாக்குறான். என்ன பிரச்சனைன்னா, நீ வந்து இந்த சாப்பாட்டுக்கு பதிலாக இந்த சாப்பாடு சாப்பிடு, நீ இந்த துணியை காட்டிலும் இந்த துணியை நீ உடுத்திக்கோ. திரும்பவும் அதே போலதான் கார்ல போறதை காட்டிலும் சைக்கிள்ல போனா நல்லா இருக்கும், சூழலியல பாதுகாத்துக்கலாம். இந்த சொந்த மீட்பாளர்கள், இந்த மரபு மீட்பாளர்கள் சொல்லக்கூடிய விவகாரமும் ஒரே ஒரே ஒற்றுமை தான் இருக்கு. இந்த சொந்த மீட்பாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கோவை மாவட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர் சந்தைன்னு கொண்டு போவாங்க. நம்ம ஊர் சந்தையில நீங்க போனீங்கன்னா ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும். நம்ம ஊர் சந்தையை போனீங்கன்னா ஒரு வெல்லம் இருக்கும், அந்த வெல்லத்துடைய ரேட்டே அதிகம், விலை அதிகமா இருக்கும். அதோடைய ஒரு பெட்டி கொடுத்துட்றாங்க, அந்த பெட்டியுடைய ரேட்டே அதிகமா இருக்கும். ஏன்னா நாங்க வந்து சொந்த மரபுகளை நாங்க கொண்டு வர்றோம், கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும், ஆனா நீங்க பயன்படுத்துங்கிற. அப்ப இங்க என்ன பிரச்சனைன்னா, நீ சொந்த மரபை நீ எப்படி சந்தைமயமாக்குறதுங்கிறதா இங்க முக்கியம். நீ எல்லா மக்களுக்கும் சர்வைவல் செய்யல, எல்லா மக்களுக்கும் அது சமூகமயமாதல் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு வியூல இருந்து நீ அதை கொண்டு போகல. நீ என்ன பண்ற, சொந்த மரபுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாவற்றையுமே சொந்த மரபுன்னு சொல்லுவான், சொந்த விதைகள்னு சொல்லுவான், சொந்த கல்வின்னு சொல்லுவான், மீட்பு, இதெல்லாம் நாங்க வந்து மரபு ரீதியா நாங்க மீட்டெடுக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு இவன் எல்லாத்தையும் சந்தைப்படுத்துறான். சந்தைப்படுத்தாமல் அவன் பேசினானா சரிதான், இந்த புத்தகம் அது சரின்னு சொல்லுது. நீ சந்தைப்படுத்தாம இருந்தேன்னா சரிதான், ஆனா நீ எப்படி சந்தைப்படுத்துற, இதை வந்து நீ வாங்கி சாப்பிடு. சந்தைக்கான ஒரு சொந்த மரபு மீட்பு தான் இந்த குழுக்கள் எல்லாம். இந்த குழுக்களும் சூழலில் அடிப்படைவாத அரசியலில் மிக முக்கியமான கண்ணி. இந்த arunnedunchezhian ஆசிரியர் ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, சொந்த மரபு, நாங்க விதைகளை மீட்டெடுக்கிறோம், நாங்க சொந்த சந்தைகளை நாங்க வச்சுக்கிறோம், மரபான கிழங்குகளை வைக்கிறோம், மரபான தாவரங்களை நாங்க விற்கிறோம், மரபான இயற்கை மூலிகளை நாங்க பண்றோம், உணவுப் பொருள்களை பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து எல்லா பொருள்களும் சந்தைக்கு ஒரு வந்து ஒரு மதிப்பு கூட்டு விவகாரமாக, ஒரு அதன் மதிப்பை கூடுதலாகி காட்டி அதன் நுகர்வோர்களை கூட, யார் அந்த உடைய நுகர்வோர்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து நடுத்தர வர்க்கம் தான் இருக்கும். அடிமட்ட ஊழியர்களோ அடிமட்ட மக்களோ வெகுஜன மக்களோ அது பக்கத்துல கூட நிக்க முடியாது. சொந்த மீட்பாளர்களுக்கு நகரத்தில் இருக்கிறவனெல்லாம் பெரிய மக்களா தெரியல. நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நீங்க நகரமயமாறதுனால அவனுக்கு குடிநீர் பிரச்சனை, அவனுக்கு வந்து மருத்துவ பிரச்சனை, கல்வி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா அதுக்கான திட்டம் ஏதாவது இருக்கான்னா இல்லைன்றுவான். அப்ப அவன் திரும்பவும் எதை கார்னர் பண்றான்னா, எளிய மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு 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 அரசியலை அட்டகாசமாக ஒரு சந்தை விற்பனையா பண்ணி தான் இதை பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப இவ்வளவு விஷயங்களையும் தொகுத்து ஒரு விமர்சனபூர்வமான ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை தான் இந்த புத்தகம் முழுக்க முழுக்க நம்ம முன்னால வச்சிருக்குது. இந்த புத்தகம் ஒரு 10 கட்டுரைகளோட முடிஞ்சு போகாதுங்க. இந்த புத்தகம் இந்த இதோட முடிஞ்சு போகாது. ஏன்னா இதனுடைய ஆசிரியர் ஒரு நல்ல கோட்பாட்டாளரும் கூட. இந்த ஆசிரியர் ஒரு விஷயத்த சொல்றாரு, சமூகத்தின் நீண்ட நெடிய பரிணாமங்களில், சமூகத்தின் நீண்ட நெடிய வாழ்க்கை போராட்டங்களில், சமூகத்தின் நீண்ட நெடிய பாதையில் நாம் சுற்றுச்சூழலுக்கான ஒரு அரசியலையும் சுற்றுச்சூழலுக்கான ஒரு கோட்பாட்டையும் நாம் உருவாக்க தவறும் பட்சத்தில் நாம் அனைவரும் சிக்கலான ஒரு மனநிலைக்குள்ள மட்டுமல்ல, சிக்கலான ஒரு சூழலியல் அடிப்படைக்குள்ள, சூழலியலான ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம சிக்குண்டு கிடப்போம். நம்மளுடைய விடுதலை என்பது சாத்தியப்படாமல் கூட போகும். நம்மளுடைய விடுதலை என்பது என்னன்னா, இயற்கை சார்ந்த, அறிவியல் சார்ந்த, முற்போக்கு சார்ந்த, இத்தனை சார்ந்த எல்லா விஷயங்களையும் நாம் தவற விட்டுருவோம் தான் சொல்றார். இந்த புத்தகத்தை நாம் வாசிக்கணும். இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் மீண்டும் சொல்லிக்கிறேன், arunnedunchezhian. இந்த புத்தகம் ஒரு அட்டகாசமான நூல். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.